சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் இரநூறு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இது வந்து நைட்டு ஊற வச்சிடலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கல் இருந்தாலும் சுத்தம் பண்ணிவிட்டு நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் எடுத்து கழுவிட்டு வந்துட்டேன். ஒரு வெள்ளை வேஷ்டி விரித்து போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஃபேன் காற்றுலேயே காயிட்டோம், கொஞ்சம் ஈரம் போகட்டும். அதுக்கப்புறம் நான் கிச்சன் போகலாம். கல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ காய்கறி வடிகட்டு கூடையில் நான் மூணு பேஜாக எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து டிஷ் பேப்பரில் சேர்த்து விட்டுட்டு, இது வந்து குழந்தைங்கள ஸ்கூல் விட்டு வந்த உடனே இந்த மாதிரி பொரிச்சு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்கள். சூப்பராக உடம்புக்கும் ஹெல்த்தியான பொருள் தான். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இதில் தேவைன்னா கொஞ்சம் நம்ம வந்து பெருங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம் பொரிச்சிட்டு சேர்த்து, காரத்துக்கு கொஞ்சம் தனி மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து விட்டு நல்லா கிளறி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்கவே. இப்போயே சாப்பிடணும் போல் நாக்கு ஊறுது. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்கள். நான் இதை அடிக்கடி செஞ்சுருக்கேன், அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சகோதரிகள் நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களுக்கு.